வணக்கம். ஊடகவியலாளர் முக்தார் அவர்கள் அவருடைய யூடியூப் தளமான my India twenty four into seven அப்படின்ற ஒரு சேனலில் பாரதி அப்படின்ற ஒரு பையன் நினைக்கிறேன், கடந்த சில நாட்களுக்கு முன்னர் வந்து சமூக வலைதளங்களில் பரவலான தமிழ் தேசிய கருத்துக்கள் மற்றும் சீமான் ஆதரவு நிலைப்பாடு குறித்து பேசி வைரலான ஒரு சிறுவன். அந்த சிறுவனோட பேச்சுக்கள்லாம் வந்து நிறைய வியூஸ்லாம் போயிருக்கு. ரொம்ப பாப்புலரான ஒரு பையன். இப்போ அந்த பையனை கூப்பிட்டு முக்தார் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுத்திருக்காரு. அந்த இன்டர்வியூ வந்து நான் பார்த்தேன். அதில் அந்த இன்டர்வியூ பற்றி நம்மளுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். கிட்டத்தட்ட இருபத்தெட்டு நிமிடங்கள் போகுது அந்த இன்டர்வியூவில் வந்து <clears throat> முழுமையான கட் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த இருபத்தெட்டு நிமிடங்களில் ஒரு ஐந்து அல்லது ஆறு நிமிடம் மட்டுமே அந்த பையனோட பேச்சு இருக்குது. மற்றபடி எல்லாமே சீமானோட ட்ரோல் செய்கிற விதமாக சீமான் அங்கங்கே பேசுனது, பழைய ஆடியோ வீடியோ இதெல்லாம் கட் பண்ணி ஒட்டி பேசியிருக்காரு. இடையில வந்து காரி துப்புறது, சகட்டு மேனிக்கு, அதாவது முக்தாரோட பாணி என்ன, சகட்டு மேனிக்கு பேசுறது, சம்மந்தம் இல்லாமல் பேசுறது, இதெல்லாம் இருக்குது. நாம ஏதோ இது பேசுறது மூலியமா நம்ம சீமானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அப்படிலாம் கிடையாது. இதுல கருத்து தான் நம்ம சொல்றோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே முக்தார் அவர்களுடைய இன்டர்வியூகளும் சரி பேச்சுகளும் சரி எந்த வகையிலுமே நியாயப்படுத்த முடியாது. குறிப்பாக வந்து பெண்களை இழிவுபடுத்தி பேசுறது, சம்மந்தம் இல்லாமல் பேசுறது, தனிநபர் தாக்குதல், இந்த மாதிரி சகட்டு மேனிக்கு தனக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் அடிச்சு விடக்கூடிய ஒரு அபத்தமான ஒரு ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லலாம். அப்படி அதுதான் முக்தாருக்கு பொருத்தமாக இருக்கும். ஏன்னா அரசியல் உள்நோக்கர்கள் இந்த ஊடகத்துறையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஒரு ஊடகம்னா எப்படி இருக்கணும், அதில் குறைஞ்சபட்ச அறம் இருக்கணும், அல்லது நேர்மை இருக்கணும், தனிநபர் தாக்குதல் இருக்கக்கூடாது, பெண்களை பற்றி இழிவுபடுத்தி பேசக்கூடாது. இதெல்லாம் ஒரு துளியும் இல்லாதவர் வந்து இவ்வளோ நாள் எப்படி ஒரு ஊடகத்தில் வச்சிருந்தாங்கன்றதே ஒரு கேள்விக்குறி தான். இதில் சத்தியம் சேனல்ல இருந்து சமீபத்தில் அவர் வந்து நீக்கியிருக்காங்க. இப்போ ஏன் இந்த இன்டர்வியூ வந்து ஒரு அரசல் புரசலா சீமான பேசி இதை வைரல் ஆக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா, இதுக்கு பின்னாடி வந்து ஒரு விஷயம் இருக்கு. இதுக்கு முன்னாடி இந்த சேனல்ல வந்து ஒரு இன்டர்வியூ வந்து ஒரு காந்தராஜ் அப்படின்ற ஒரு மருத்துவர், அவரை பத்தி தெரியும், சமூக வலைதளங்கள்ல ச சகட்டு மேனிக்கு ஆபாசமா பேசக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு அவர் சொல்லிக்குவார். அவர் வந்து ஒரு இன்டர்வியூ செஞ்சிருந்தாரு. தமிழ் திரைப்பட நடிகைகளை குறித்து மிக காது வாய் கூசும் அளவிற்கு ரொம்ப அவமரியாதையாக அசிங்கமா பேசி அந்த வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அது தொடர்பாக வந்து நடிகை ரோகிணி அவர்கள் வந்து புகார் கொடுத்து அது வழக்கு பதிவு செய்யப்பட்டு காந்தராஜ் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. ஆனா முக்தார் அவர்கள் மீது வழக்கு செய்யப்பட்டதா அப்படின்றது வந்து எனக்கு இன்னுமே தெரியல. ஏன்னா இதே மாதிரி ஒரு ஃபார்மேட்ல சவுக்கு சங்கர் அவர்கள் மீது தமிழக அரசே கடுமையான வழக்கு பதிவு செய்து பெண் காவலர்கள் குறித்து இழிவாக பேசுனதுக்கு வழக்கு பதிவு செய்தது. இந்த பேட்டியை ஒளிபரப்புறாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ரெட்ஃபிளிக்ஸ் சேனல் மேலேயும் அந்த உரிமையாளர் பெலிக்ஸ் மேலேயும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அந்த சேனலே முடக்கிற அளவுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் அவர் மேல்முறையீடு செய்து அந்த சேனல் வந்து இப்போ வந்து ரெக்கவர் பண்ணியிருக்காரு. இப்படி வந்து சவுக்கு சங்கர் பேசியதை வந்து ஆபாசமா நினைத்து அந்த சேனலை ஒளிபரப்பிருக்கலாம், அவர் வந்து இதை வந்து எடிட் செய்திருக்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. இதெல்லாம் பண்ணலைன்னு சொல்லிட்டு ரெட் பிலிப் ரெட் ஃபிக்ஸோட உரிமையாளர் பெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் மீது வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது எல்லாருக்கும் தெரியும்.
அப்ப இன்னைக்கு முக்தார் அவர்களுடைய அந்த சேனல்ல அதை விட நூறு மடங்கு கொச்சையா, அதை விட நூறு மடங்கு ஆபாசமான கருத்துக்களை பேசி போட்டிருக்காரு. ஆனா வந்து அந்த வீடியோவை இப்ப பிரைவேட்ல போட்டிருக்காரு. இது தொடர்பா அவர் மீது எந்த வழக்கு பதிவு செய்யப்படலை. எனவே வந்து இவர் இவருக்காக தமிழக அரசாங்கம் வந்து இவருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குதோ அப்படின்னு நமக்கு ஒரு கேள்வி வைக்க தோணுது. அப்ப இந்த விஷயத்த சமூக வலைதளங்கள் வந்து மீண்டும் மீண்டும் விவாதிப்பாங்க அப்படின்றதுக்காக இன்னொரு வீடியோ வந்து நம்ம வைரல் ஆக்கினா அது குறித்து வந்து வழக்கம் போல நாம் தமிழர் கூட நம்ம வந்து மல்லு கட்டினோம்னா அந்த வீடியோ சம்பந்தமா இதை மறந்துடுவாங்க அப்படின்னு ஒரு குருட்டு நம்பிக்கையில இதை முக்தார் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். இப்ப இந்த வீடியோவில் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, முக்தார் அவர்கள் சீமான் அவர்களோட அந்தரங்க விஷயம், பர்சனல் விஷயம், இதெல்லாம் பொதுவெளியில வந்து அது வழக்கா வந்து நீதிமன்றங்கள் இருக்குது, அதை குறித்து பேசுறது. ஒரு பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பையனை கூட்டு வந்து உட்கார வச்சுக்கிட்டு அவன் முன்னாடி காரி துப்புறதும், அவனை பேச விடாம பண்றதும், அவனுடைய புரிதல் என்ன, அவனுக்கு என்ன ஒரு பதினெட்டு வயசு கீழே இருக்கிற பையனுக்கு என்ன மாதிரியான புரிதல் இருக்கும், அவனுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன மாதிரி இருக்கும், இதெல்லாம் அவனுக்குன்னு ஒரு கருத்து இருக்கும். அவன் வந்து தனக்கு என்ன தெரியுமோ அதெல்லாம் பேசிட்டு இருக்கான். குறிப்பா சன் பிக்சர்ஸ், ரெட் ஜெயிண்ட் இது குறித்தெல்லாம் அவன் பேசுறான். அது பின்னாடி வரக்கூடிய பிரச்சனைகளோ, அது பின்னாடி ஏதாவது வழக்கு தொடுப்பாங்களோ, அந்த விதமான அறிவு அவனுக்கு இருக்காது. அப்போ அதையும் எட் செய்ய எடிட் செய்யாம இவர் பேசுனதெல்லாம் அந்த தேவையில்லாத டாபிக்லாம் அவர் எடிட் பண்ணி போட்டுக்கிறார். அந்த பையனை வந்து சகட்டு மேனிக்கா பேசுறாரு. தொடர்ந்து முக்தார் அவர்களுக்கு வந்து ஒரு வன்மம் இருக்குது. அந்த வன்மம் சீமான் அவர்கள் மீது இருக்குது. அது வந்து அவர் பொது வெளியில சீமான் இப்படிலாம் தப்பு பண்றாருன்னா ஒரு வழக்கு தொடுக்கலாம், இல்ல வேற மாதிரி ஏதாவது இது பண்ணலாம். தொடர்ந்து சமூக வலைதளங்கள் மற்றும் பொது வெளியில அது குறித்து அவதூறு பேசுறது, பெண்கள் குறித்து அவதூறு பேசுறது, தனக்கு மட்டும் தான் கேள்வி கேட்க தோணுன்றது, தனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு ஒரு குருட்டு அறிவோடு வந்து முக்தார் அவர்கள் நடந்தது வந்து ரொம்ப கண்டிக்கக்கூடிய விஷயம். இதுல இன்னும் ஒரு படி மேல போய் என்ன பேசுறாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பையன் வந்து ஆங்கில வழியில படிக்கிறாரு, உனக்கு என்ன தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறதுக்கு துப்பு இருக்குது, இப்படிலாம் கேள்வி கேட்கிறாரு. இங்க யாரெல்லாம் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி ஒருத்தர் பேசியிருப்பாரு, அதே மாதிரி தான் இப்ப நடப்பாங்களா, இல்ல அதை வச்சுக்கிட்டு இப்ப பேசணும்னா எந்த அமைச்சரை பத்தியும் பேச முடியாது. திமுக இந்திய எதிர்ப்பு குறித்து பேசுது, திமுக பிரமுகர்கள்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் நடத்தலையா, இது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அப்ப நீ வந்து தமிழ் தேசியம் பேசுற, நீ ஆங்கில மீடியத்துல படிக்கிற, இப்போ இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களோ இல்ல முன்னாள் அமைச்சர்களோ இல்ல திமுக தலைமையில இருக்கிற முக்கியமான பிரமுகர்களோ யாருமே வந்து முரண்பாடா பேசுனது கிடையாதா, இல்ல முரண்பாடு குறித்து யாருக்குமே யாருமே தெரியாதா? அவங்க ஒவ்வொரு பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் விளக்கம் கேட்டு சீமான் வந்து விநாயகர் சதுர்த்தி கும்பிடுறாரு, சீமான் வந்து இந்து மதம் இல்லைன்னு சொன்னார், இதெல்லாம் என்ன மாதிரியான கருத்து அப்படின்னு இப்போ நீங்க ஒவ்வொரு கிளையா பேசிக்கினே போனீங்கன்னா இங்க யாருமே எதுவுமே பண்ண முடியாது. இங்க இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களோ முக்கிய பிரமுகர்களோ பேசாததா மாத்தி பேசாத, அது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். அவங்க ஒரு நாள் இப்ப திமுகல இருக்கவங்க யாருமே வந்து இந்து மத நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறது கிடையாது. அவங்க திராவிட சித்தாந்தம் பேசுறாங்க, திக நிலைப்பாடு கொண்டவங்க, அவங்க இந்து மத சரி முக்தார் அவர்களே வந்து பெரியார் குறித்து பேசுறாரு, பெரியாரால தான் தமிழகம் இந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்றாரு. ஆமா, பெரியாரும் தமிழகத்தோட முன்னேற்றங்கள்ல ஆஹ் பாடுபட்டவர்களை ஒருத்தர் நம்ம சொல்லிக்கலாம். சரி, முக்தாரோடைய பின்பற்றக்கூடிய மதத்தை பத்தி பெரியார் என்ன சொல்லியிருக்காரு, அதெல்லாம் வந்து முக்தாருக்கு வந்து அப்ளிகபிளா இருக்குமா? இந்து மதத்தை குறித்து பேசுறது மட்டும் அவர் பேசுறாரு. அப்ப மற்ற மதத்தை பத்தி பெரியார் என்ன சொல்லியிருக்காரு? எல்லா மதங்களையும் பெரியார் கடுமையா விமர்சித்து பேசியிருக்காரு. அந்த மதத்தை சார்ந்தவங்க எல்லாம் அந்த கருத்தெல்லாம் ஏத்துக்குவாங்களா? முக்தார் இந்த கேள்வியெல்லாம் கேட்டா என்ன பண்ணுவார் அப்படின்னு ரொம்ப ஒரு ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு வந்து ஒரு நேர்காணல் என்ற பேர்ல வந்து அவர் வாயில என்னெல்லாம் இருக்குது அதை வாரி தெளிக்கிறதுக்காக இந்த நேர்காணலை பயன்படுத்த வந்து ரொம்ப அசிங்கக்கூடிய வகையில தான் இருக்குது. இப்போ முக்தாருக்கு அப்படின்னு ஒரு அறிவு இருந்தால் ஒரு நேர்மையா ஒரு ஊடக துறை துறை சார்ந்து அரசு இன்னைக்கு யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்கள நோக்கி கேள்வி எழுப்புறது, இல்லை முன்னாள் அமைச்சர்களோ முன்னாள் தமிழகத்தை ஆண்டவங்களோ அவங்கள நோக்கி கேள்வி எழுப்புறது, இதெல்லாம் விடாம சீமான், நாம் தமிழர் கட்சி இது போன்ற பிரச்சனைகளே பேசுறது மூலயமா முக்தார் வந்து என்ன மாதிரியான அஜெண்டாவில் வாழ்றாரு, முக்தாருக்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா என்னன்றது தெளிவாக தெரியுது. தொடர்ந்து அரசியல் சார்ந்த கா காணொலிகளை பதிவேற்றுகிறோம். நம்ம சேனலுக்கு ஆதரவளிக்கிற நினைக்கிற நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய. நன்றி.